இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கன்னியாகுமரி மாவட்டம் பத்துகாணி பகுதியை சேர்ந்தவர் ஒரு இளம்பெண். இவருடைய கணவர் கேரள மாநிலம் அம்பூரி பகுதியை சேர்ந்தவர். இந்த தம்பதிகளுக்கு பதினைந்து வயதில் ஒரு மகளும் பதினாலு மற்றும் பன்னெண்டு வயதில் இரண்டு மகன்களும் இருக்கிறார்கள். இந்த தம்பதிகளுக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் ரெண்டு பேரும் பிரிந்தனர். அந்த பெண் தன்னுடைய மூன்று குழந்தைகளுடன் பத்துகாணி பகுதியில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி எட்டு வயதான தன்னுடைய தாயாரின் வீட்டில் வசித்து வந்தார். அப்போது கேரள மாநிலம் மலப்புரம் பகுதியை சேர்ந்த டிஜேஸ் என்கின்ற உன்னி என்பவருடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியது. பிறகு டிஜேஸ் அந்த பெண்ணினுடைய வீட்டிலேயே தங்கி குடித்தனமும் நடத்தினார். மேலும் பெண்ணினுடைய தாய் மற்றும் மூன்று குழந்தைகளையும் டிஜேஸ் பராமரித்து வந்தார். இந்த நிலைமையில்தான் அந்த இளம்பெண்ணுக்கு வேறு ஒரு வாலிபருடன் பழக்கம் ஏற்பட்டது. இரண்டு பேரும் நெருங்கி பழகிய விவகாரம் டிஜேஸுக்கு தெரிய வந்தது. உடனே கள்ளக்காதலியிடம் அது பற்றி கேட்டு தகராறு செய்துள்ளார். இதனையடுத்து அந்த இளம்பெண் இரண்டாவது கள்ளக்காதலனுடன் ஓட்டம் பிடித்தார். இருந்தாலும் டிஜேஸ் வேலைக்கு சென்று கள்ளக்காதலியின் தாய் உட்பட மூன்று குழந்தைகளையும் கவனித்து உள்ளார். ஒரு கட்டத்தில் டிஜேஸுக்கு கள்ளக்காதலியின் பதினைந்து வயது மகள் மீது ஆசை வந்துள்ளது. சிறுமிக்கு பாலியல் ரீதியாக தொல்லை கொடுக்க ஆரம்பித்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த சிறுமி பாட்டியிடம் நடந்ததை கூறினார். ஆனால் அந்த பாட்டியோ இந்த சம்பவத்தை வெளியில் கூறினால் வெட்கக்கேடு, டிஜேஸ் தான் நமக்கு தேவையான உதவிகளையெல்லாம் செய்து வருகிறார், எனவே அவரை பகைத்து கொள்ளாதே என கண்டித்துள்ளார். இதனால் சிறுமியும் இது குறித்து வெளியில் யாரிடமும் கூறவில்லை. இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட டிஜேஸ் கடந்த நான்கு மாதங்களாக சிறுமியிடம் பாலியல் துன்புறுத்தல் செய்துள்ளார். அதேபோல சிறுமியின் பதினாலு வயது தம்பியிடமும் பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுத்திருக்கிறார். இந்த நிலைமையில்தான் சில தினங்களுக்கு முன்பு சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தபோது பக்கத்து வீட்டில் வசிக்கும் பெண் ஒருவர் இதை நேரிலேயே பார்த்து கடும் அதிர்ச்சியடைந்தார். மேலும் டிஜேஸை அவர் தட்டி கேட்டார். இதனால் ஆத்திரமடைந்த டிஜேஸ் அந்த பெண்ணிடம் தகாத வார்த்தைகளை பேசியிருக்கிறார். இதனை அடுத்து அந்த பெண் சிறுமியை அழைத்து கொண்டு மார்த்தாண்டம் காவல் நிலையத்துக்கு போயிருக்கிறார். அப்போது சிறுமி தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து கதறியபடி புகார் அளித்தார். இது குறித்து டிஜேஸ் மற்றும் சிறுமியின் பாட்டி மீது வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய போலீசார் உடனடியாக சிறுமியின் வீட்டுக்கு சென்றனர். ஆனால் அதற்குள் டிஜேஸ் கேரளாவுக்கு தப்பி சென்று விட்டார். அந்த வீட்டில் இருந்த சிறுமியின் பாட்டியை பாலியல் தொந்தரவுக்கு உடந்தையாக இருந்ததாக கூறி போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். தப்பி ஓடிய டிஜேஸை பிடிக்க தனிப்படை போலீசார் கேரளாவுக்கு சென்றிருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.